ஒரு கிராமத்தில் சின்னதாய் பிறந்தான் பாரதி. படிக்கவில்லை. பேசும்போதும் கீழ்நோக்கி பார்த்தான். அவனது தந்தை ஒரு தொழிலாளி, பறையன் சமூகத்தை சேர்ந்தவர். கணக்கு எழுதத் தெரியாது, ஆனால் கணக்கில் வேலை செய்தார். பாரதி கேட்டான், அப்பா, நாம ஏன் பள்ளிக்கூடம் போகக்கூடாது? அப்பா பதில் சொன்னார், நம்மளை யாரும் எண்ணாத காரணம்தான் அது. அதுவே நாள் பாரதியின் மனதில் தீ பிடித்த நாள். அவன் கேள்விகளுக்கு நூல்கள் பதிலாகின. அம்பேத்கர் படங்களை பார்த்தான். ஏன் நம்மை தாழ்த்துகிறார்கள் என்ற கேள்விக்கு அம்பேத்கர் சொன்ன பதில், கல்வி, விழிப்பு, கிளர்ச்சி. அம்பேத்கர் பீஸ்வான் இன் பந்தலிலே வாழ்ந்தவர். ஆனால் லண்டன் கல்வியில் பட்டம் பெற்றவர். அவன் வாழ்க்கை பாரதிக்கு ஒரு விளக்குக் கொள்கை. அவன் வீட்டில் படுக்கையில் கூட புத்தகங்கள் தான் இருந்தன. திருமாவை பார்த்தான். திடீர் தாக்கம். சிறையில் சென்றாலும் அவன் வார்த்தைகள் சுவர்களை உடைக்கின்றன. நீ கல்வி கற்க அதுவே பொடிக்கும் சுவர், அழிக்கும் அடிமை. பாரதி விழித்தான், எழுந்தான், ஏற்றான் நூல்கள். அவன் கனவு, எனது கிராமத்து பிள்ளைகள் அனைவரும் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும். அவன் தூங்கவில்லை, அவன் ஓயவில்லை. ஒரே வேலையாக எண்ணினான், கல்வி வீடு வீடாகச் செல்ல வேண்டும். சாலை ஒளிந்திருந்தது. பாரதி விளக்காக ஆனான். அவன் ஆசிரியனானான். அவன் எழுதியது நூலல்ல, எதிர்காலம். அவன் உருவாக்கியது மாணவரல்ல, தலைவர்கள். அவன் செய்த காரியம் அடிமை முறையை அழித்தது. நாளொரு நாள் பாரதிக்கு அழைப்பு வந்தது. மாநில விருது. அவர் மேடையில் நின்று சொன்னார், நான் பறையன் என்பதால் தாழ்ந்தவன் அல்ல, நான் கல்வி கற்ற பறையன் என்பதால் தலைவனாயிருந்தேன். அவர்கள் கைதட்டினர். ஆனால் பாரதி பார்த்தது தன் பள்ளிக்கூடம் செல்லும் குழந்தைகள். அவன் சிரித்தான். அடிமை இல்லை, அதிகாரமே என் வருங்காலம். இப்போது பாரதி தமிழக கல்வி மேம்பாட்டு இயக்கத்தின் தலைமை ஆலோசகர். அவன் கனவு ஏழை மாணவருக்காக நூறு நூலகங்கள். அவன் எழுச்சி எல்லா பசுமைக்கும் வழிகாட்டும் வெற்றி கதையாகிறது. முடிவுரை: நீ பிறந்தது எங்கும் இல்ல, நீ உயர்ந்ததுதான் வரலாறு. அம்பேத்கரின் கல்வி, பெரியாரின் சிந்தனை, திருமாவின் உரிமை, இந்த மூன்றையும் கொண்டதுதான் புதிய இளைஞன் நீயே.